எக்காரணம் கொண்டும் உன் மகன் வியாபார நிமித்தமாக தென் திசை நோக்கி செல்லக்கூடாது. எந்த காரணம் கொண்டும் வெளியூரில் தங்கக்கூடாது. அவ்வாறு தங்க நேர்ந்தால் ஏதேனும் சிவாலயத்தில் தங்க வேண்டும். ஒரு பெண்ணால் அவன் உயிருக்கு ஆபத்து உள்ளது என்று சொன்னான். இதனால் ஆனந்த செட்டியை தென் திசை அனுப்பாமல் வெளியூரில் தங்க வைக்காமல் வளர்த்து வந்தார்கள். அவனும் வளர்ந்து பெரியவனானான். வாணிபத்தை தானே நடத்தத் தொடங்கினான். சில சமயங்களில் வெளியூரில் தங்க நேரும் போது தந்தை தடுத்து விடுவதைக் கண்டு துன்புற்றான். காரணமறிந்து வியந்தான். அவனால் அதை ஏற்றுக்கொள்ள இயலவில்லை. எனவே ஒரு மந்திரவாதியிடம் சென்று இதை பற்றி கூறினான். மந்திரவாதியும் ஒரு மந்திர கத்தியை கொடுத்து, இந்த கத்தி உன் இடுப்பில் இருக்கும் வரை உன்னை யாராலும் கொல்ல இயலாது என்று சொல்லி அனுப்பி வைத்தான். இதனால் பல பகுதிகளுக்கும் சென்று வணிகத்தை பார்க்கலானான். ஆனந்த செட்டிக்கு ஏதும் நேரவில்லை. எல்லாம் மந்திர கத்தியின் மகிமை என்று எண்ணிக்கொண்டான். அன்று அவன் தென் திசை நோக்கி செல்ல வேண்டிய கட்டாயம் வந்தது. தந்தை தடுத்தார். ஆயினும் மந்திர கத்தியை காட்டி தந்தையிடம் அனுமதி பெற்றான். தந்தையும் எந்த பெண்ணையும் ஏறிட்டு பார்க்காது சென்று வா என்று கூறி அனுப்பி வைத்தான். தென் திசை நோக்கி வந்து கொண்டிருந்தான். அவன் வந்து கொண்டிருந்த திசையில்தான் அவனை பழிவாங்க காத்திருந்தாள் நீலி.